Hi, காய்கறி வாங்குறதுக்காக Koyambedu market தான் கிளம்பி போயிருந்தோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோட் சைட்லேயே ஃப்ரூட்ஸு vegetables லாம் சேல் பண்ணிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் கம்மியான ரேட்லேயே வாங்கிக்கலாம். இங்கே தான் மலர் அங்காடியும் பழ அங்காடியும் காய்கறி அங்காடியும் இருக்குது. நாங்கள் எப்போவுமே ஃபர்ஸ்ட் வந்து போகிறது இந்த காய்கறி மார்க்கெட் தான். இங்கே வந்து பார்க்கிங்க்கு 10 ரூபாய் பைக்குக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம இந்த 10 ரூபா பே பண்ணி டிக்கெட் வாங்கிட்டோம் அப்படின்னா காய்கறி மார்க்கெட்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், பழ மார்க்கெட்டுக்கும் இது அப்ளிகபிள் ஆகும். அதுக்கப்புறம் பூ மார்க்கெட்டும் போய்க்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கான கிராசரிஸ் மளிகை பொருள்லாம் வாங்குற ஒரு அங்காடி இருக்குது. அங்கேயுமே நம்ம இந்த டிக்கெட்டை வந்து காமிச்சா போதும். Koyambedu market பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெரிய மார்க்கெட். இங்கே விசாலமான பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குது. பைக்கு கார் நம்ம எது யூஸ் பண்ணி வேணா வந்தாலும் இங்கே நல்லபடியாக பார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மார்க்கெட்டுக்குள்ளே கூட ஒரு சிலர் வந்து பைக் யூஸ் பண்ணி போயிட்டு இருப்பாங்க. ஆனால் அது கொஞ்சம் எல்லாருக்குமே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால ஃப்ரண்ட்லேயே வந்து பார்க் பண்ணிட்டு நம்ம வாங்குறது தான் நல்லது. வெண்டைக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா கிலோ 40 ரூபாய் அப்படின்னு போட்டுட்டு இருந்தாங்க. மினிமம் வந்து அரை கிலோலேருந்து போடுவாங்க. நம்ம கேட்டு வந்து வாங்கிக்கலாம். ஜாஸ்தியாக எவ்வளோ வேணாலும் போடுவாங்க. ஆனால் மினிமம் வந்து அரை கிலோ வாங்குற மாதிரி இருக்கும். இந்த செடி அவரெல்லாம் கூட கிலோ வந்து 40 ரூபான்னு தான் போட்டிருந்தாங்க. பீன்ஸ் வந்து கிலோ 60 ரூபான்னு சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. நீட்டு கத்தரி வந்து கிலோ 60 ரூபா. வரி கத்தரி வந்து 40 ரூபா. அதுக்கப்புறமா இந்த டெல்லி கேரட்லாம் கூட நிறைய அவைலபிளாக இருந்துச்சு. இது வந்து ஹல்வா செய்யறதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். கிலோ 50 ரூபான்ட்டு போட்டிருந்தாங்க. நார்மலான கேரட் வந்து கிலோ 40 ரூபா. பச்சை மிளகாலாம் கிலோ 40 ரூபா. நாங்கள் அரை கிலோ வாங்கிக்கிட்டோம். இஞ்சி பார்த்தீங்கன்னா கிலோ 60 ரூபா அப்படின்ட்டு போடுறாங்க. நல்ல விளைஞ்ச இஞ்சி தான். உருளைக்கிழங்கு 3 கிலோ 100 ரூபா. நம்ம 50 ரூபாய்க்கு தேவைன்னா கூட வாங்கிக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா காஞ்ச வெங்காயமாக இருந்துச்சு. 3 கிலோ 100 ரூபா அப்படின்ட்டு போடுறாங்க. வெங்காயம் கூட நம்ம 50 ரூபாய்க்கு தேவைன்னா கூட கேட்டால் வாங்கிக்கலாம். நாங்கள் மேக்சிமம் எல்லா வெஜிடபிள்ஸும் இந்த அன்பு செல்வன் ஷாப்பில் தான் வாங்குவோம். கொஞ்சம் நல்லாவே போடுவாங்க. சின்ன வெங்காயம் கிலோ 100 ரூபாய் அப்படின்ட்டு இந்த ஷாப்ல இருந்து வாங்கியிருந்தோம். கிலோ 80 ரூபாய்க்கு இருக்கு. அது கொஞ்சம் ஈரமாக இருந்தது மாதிரி இருந்துச்சு. இது நல்லாவே காஞ்ச வெங்காயம் தான். இந்த பேபி பொட்டேட்டோவும் கிலோ 30 ரூபாய் அப்படின்ட்டு சேல் பண்றாங்க. இந்த மாதிரி கம்மியான ப்ரைஸ்ல வர்றதெல்லாம் அரை கிலோ வந்து போட மாட்டாங்க. மினிமம் 1 கிலோ வாங்குற மாதிரி இருக்கும். செந்தில்குமார் அப்படின்ற ஒரு பிரதர் வந்து கேட்டிருந்தாங்க, இங்க வந்து காய்கறி வாங்கும்போது ஏமாத்திடுவாங்க, எப்படி பார்த்து வாங்குறதுன்னு. ஒரு 3-4 கடை நம்ம விசிட் பண்ணும்போதே நமக்கு ரேட் வந்து பரவலா தெரிஞ்சிரும். அதுக்கேற்றது மாதிரி நம்ம எந்த ஷாப்ல நமக்கு தேவையோ அது பார்த்து வாங்கிட்டா போதும். எல்லா ஷாப்லயும் கிட்டத்தட்ட ரேட் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு சில இடங்கள்ல சின்ன வித்தியாசம் இருக்கும். நம்ம 3-4 ஷாப் பார்த்தோம்னா நம்மளுக்கே தெரிஞ்சிடும் எப்படி வாங்குறதுன்னு.
அதுக்கப்புறமா தேங்காய் ஷாப்புக்கு வந்திருந்தோம். இது பார்த்தீங்கன்னா 3 தேங்காய் 50 ரூபாய். இப்போ இந்த எடுக்கிறது பார்த்தீங்கன்னா 2 தேங்காய் வந்து 50 ரூபாய். அதுக்கப்புறம் ஒரு தேங்காய் 40 ரூபாய். இந்த மாதிரி 3 சைஸில் வந்து வச்சிருக்கிறாங்க. தேங்காய் வந்து இந்த SRT தக்காளி அண்டு தேங்காய் வியாபாரம் இங்கே தான் வாங்கியிருந்தோம். ப்ராக்கோலி கூட இருந்துச்சு. கிலோ 80 ரூபான்ட்டு சேல் பண்ணுறாங்க. புடலங்காய் கிலோ 40 ரூபாய். வெள்ளரிக்காய் வந்து கிலோ 60 ரூபாய் அப்படின்ட்டு சேல் பண்ணுறாங்க. பீட்ரூட் வந்து கிலோ 40 ரூபாய் அப்படின்ட்டு சேல் பண்ணுறாங்க. கீரை எல்லாம் நார்மலாக காலையில் போகும்போது தான் இருக்கும். ஈவினிங் டைம் விசிட் பண்ணும்போது நாங்கள் பார்த்ததில்ல. ஆனால் ஒரு சில நேரங்களில் வந்து இந்த ஒரே ஒரு அண்ணா மட்டும் வச்சுட்டு இருப்பாங்க. இன்னைக்கு வந்து கீரை அவைலபிளாக இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தெரியல. ஆனாலும் ஒரு கட்டு கீரை பார்த்தீங்கன்னா 15 ரூபாய். ஆனால் 2 கட்டாக போடுவாங்க. 30 ரூபாய் கொடுத்தோம்னா 2 பெரிய கட்டு வாங்கிக்கலாம். 4 பேர் இருக்கிறவங்களுக்கு தாராளமாக ஒரு கட்டு சமைச்சாலே போதுமானதாக இருக்கும். இங்கே வந்து பொன்னாங்கண்ணி, அப்புறம் அரைக்கீரை, முளைக்கீரை எல்லாமே அவைலபிளாக இருந்துச்சு. நாங்கள் வந்து நார்மலாக அந்த சிகப்பு கீரையோட ஃபேன்ஸு தான். அது வந்து கிடைக்கல இன்னைக்கு. அதுக்கு பதிலாக அந்த க்ரீன் கலர் கீரை தான் கிடச்சிருந்தது. தக்காளி பார்த்தீங்கன்னா 4 கிலோ 100 அவைலபிளாக இருக்குது. 2 கிலோ 100ன்னு அவைலபிளாக இருந்துச்சு. நாட்டு தக்காளி தான். அதுலேயே நாங்கள் 2 கிலோ வாங்கிக்கிட்டோம். எலுமிச்சை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கூறு கட்டி சின்ன அந்த பார்சல் வந்து பண்ணியே வச்சுருப்பாங்க. அது ஒரு பார்சல் பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ் தான். மோஸ்ட்லி இங்கே எல்லா வெரைட்டியான வெஜிடபிள்ஸுமே நமக்கு கிடைக்கும். இந்த மஷ்ரூம்ஸ் எல்லாம் மட்டும் ஒரு சில நேரங்களில் மட்டும்தான் வச்சுருப்பாங்க. நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா கிலோ 100 ரூபாய் அப்படின்ட்டு மார்க்கெட் உள்ளே வந்து போடுறாங்க. மார்க்கெட் வெளியே வச்சுட்டு இருப்பாங்க. நம்ம அவங்க கிட்ட வாங்கணும் அப்படின்னா கிலோ 80 ரூபாய் அப்படின்ட்டு போடுறாங்க. இந்த பர்பிள் கலர்ல இருக்கக்கூடிய கேபேஜ் ஒரு சில நேரங்கள்ல அந்த சீசன்ல மட்டும்தான் அவைலபிளா இருக்கும். நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்து கிலோ 50 ரூபான்னு வாங்கியிருந்தோம். ஆனால் இப்போ வந்து ரேட்டு ஜாஸ்தியா இருக்கு. கிலோ 100 ரூபாய் அப்படின்ட்டு சேல் பண்றாங்க. மஷ்ரூம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஷாப்ல 40 ரூபான்னு சேல் பண்றாங்க. ஒரு சில இடங்கள்ல 50 ரூபான்ட்டு சேல் பண்றாங்க. மாங்காய் வந்து நேற்று 2-3 ஷாப்ல மட்டும்தான் அவைலபிளா இருந்துச்சு. கிலோ வந்து 180 ரூபாய் அப்படின்ட்டு போட்டிருந்தாங்க. அதனால வாங்கவே இல்லை. அரை கிலோ வேணா போடுவாங்க 90 ரூபான்ட்டு. நாங்கள் வந்து கிளம்பி வந்துட்டோம். அதுக்கப்புறம் வாசல்ல பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குட்டியாக மசாலா பொருட்கள் எல்லாம் கட்டி கட்டி வச்சிருப்பாங்க. நிறைய பேர் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. அப்புறமா கொத்தமல்லி எல்லாம் பெரிய ஒரு கட்டு வந்து 20 ரூபான்னு போடுறாங்க. 10 ரூபாய்க்கு கேட்டாலும் அதுக்கு ஏற்ற மாதிரி போடுவாங்க. கருவேப்பிலை வந்து ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கணும் அப்படின்னா கொஞ்சமாக கொடுப்பாங்க. ஸ்வீட் கார்ன்லாம் பார்த்தீங்கன்னா கிலோ வந்து 50 ரூபாய் அப்படின்ட்டு போட்டிருந்தாங்க. அப்புறம் மரவள்ளி, சக்கரவள்ளி எல்லாமே கூட இருந்துச்சு. மரவள்ளி கிழங்குலாம் கிலோ வந்து 50 ரூபான்ட்டு போட்டிருந்தாங்க. சக்கரவள்ளி கிலோ 40 ரூபான்ட்டு சேல் பண்ணியிருந்தாங்க. இந்த வீக் வந்து கொஞ்சம் கிழங்கு வகைகள் எல்லாம் அவாய்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு வாங்கல. ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. நெல்லிக்காய் வந்து இவங்க இந்த மாதிரி பார்சல் போட்டு வச்சிருக்காங்க. கிலோ வந்து 80 ரூபாய் அப்படின்ட்டு சேல் பண்றாங்க. அதுல அரை கிலோ இருக்கும். நம்ம ஒரு பார்சல் எடுத்துக்கலாம். 40 ரூபாய் தான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. இது மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. பின்னொரு வீடியோல மீட் பண்றேன். பை.